சாய்பாபா தன்னை தானே ஒரே ஈஸ்வரன் என பிரகடனப்படுத்தினார். அந்தர்யாமி, எங்கும் நிறைந்தவன். அவருடைய பக்தர்கள் அனைவரையும் அவரையே அவர்களுடைய இஷ்ட தெய்வமாக கருத வேண்டும் என்று கருதினார். காணும் கருதும் எதிலும் எந்த ஜீவராசியிலையும் அவரையே காண வேண்டும் எனவும் கருதினார். ஒரு நாள் கண்டோபா கோயிலில் உணவு சமைத்து கொண்டிருந்தார் உபாசனி. அதை ஆக்கி நேராய் சாய்பாபாவிடம் கொடுத்து பிறகே அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் விரும்பினார். அவர் உணவு ஆக்கி முடிக்கும் வரை ஒரு கருப்பு நாய் அதை பார்த்து கொண்டே இருந்தது. பிறகு மசூதி நோக்கி உணவுடன் அவர் கிளம்பியதும் அந்த கருப்பு நாயும் பின்னோடேயே தொடர ஆரம்பித்தது. சற்று தூரத்திற்கு பிறகு அந்த நாய் காணாமல் போனது. உணவை சாய்பாபா எடுத்துக்கொள்வதற்கு முன்பு யாருக்காவது கொடுப்பது பாவமான செயல் என கருதினார் உபாசனா பாபா. ஆனால் அவர் போய் சாய்பாபாவை சந்தித்ததும் கேட்கப்பட்ட முதல் கேள்வி, எதற்காக வந்திருக்கிறாய்? இதற்கு உங்களுக்கு படைக்க நிவேதனம் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார் அவர். சாய்பாபா சொன்னார், வேகாத வெயிலில் எதற்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய்? நான் தான் அங்கேயே இருந்தேனே. உபாசனி, பாபா, அங்கு வேறு ஒருத்தரும் இருக்கவில்லையே, ஒரு கருப்பு நாயை தவிர என அடித்து சொன்னார். நான் தான் அந்த கருப்பு நாய். நீ அங்கே எனக்கு உணவளிக்க மறுத்துவிட்டதால் இங்கு இந்த உணவினை நான் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்று விட்டார் சாய்பாபா. மன வருத்தத்தோடு திரும்பினார் உபாசனா. மறுநாள் முந்தைய நாள் செய்தது போல எவ்விதமான தப்பையும் செய்துவிடக்கூடாது என்பதில் திடமாக இருந்தார். சமைக்கும்போது அந்த கருப்பு நாய் இருக்கிறதா என பார்த்து கொண்டே இருந்தார் அவர். அப்படி ஏதும் கண்ணில் அகப்படவில்லை. இருப்பினும் தனது சமையல் வேளையில் அவர் மும்முரமான போது நோயுற்ற மனிதன் ஒருவன் ஒரு சுவரில் சாய்ந்தபடி நின்று பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தார் அவர். அவனை உடனடியாய் அங்கிருந்து அகன்றுவிடும்படியும், பிராமணன் ஒருவன் உணவு தயாரிக்கும் பொழுது கீழ்ஜாதிக்காரன் அதை பார்க்கக்கூடாது என்றும் கடிந்து கொண்டார். அவன் நகர்ந்தான், மறைந்தான். சாப்பாட்டோடு சாய்பாபாவை போய் பார்த்த பொழுது அவர் கடும் கோபத்தில் இருப்பதை கவனித்தார் உபாசனி. சாய்பாபா சொன்னார், நேற்று நீ எனக்கு உணவு தரவில்லை, இன்று நீ என்னை விலகி போகும்படியே சொல்லிவிட்டாய். அதற்கும் உபாசனி, அங்கே எங்கே நீங்கள் இருந்தீர்கள் பாபா என கேட்க, நான் அங்கே சுவரில் சாய்ந்தபடி நின்றிருந்தேன் என்றார் சாய்பாபா. ஆச்சரியப்பட்டு போன உபாசனி, அந்த வியாதியஸ்தனாக நீங்கள் இருக்க முடியுமா என கேட்டார். ஆமாம், நான் எல்லாவற்றிலும் இருக்கிறேன், அவற்றையெல்லாம் கடந்தும் என்றார்.
நாயிலும் இருந்தார், வியாதி உடையவனிலும் இருந்தார் என்பதை சொன்னதை மற்ற அனைவரைப் போலவும் உபாசனி பாபாவாலும் ஜீரணிக்க முடியாமல் தான் இருந்தது. சாய்பாபாவின் கருணையினாலே அவருக்கு அது உண்மைதான் என விளங்கியது. இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயத்தை தான். எப்படி பாபா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று நாம் எண்ணுகிறோமோ அது நிதர்சனமான உண்மை. உங்களிடம் யாராவது ஏதாவது கேட்டு கையேந்தினால் மறக்காமல் கொடுங்கள். உங்களிடம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாரிடமிருந்து வாங்கியாவது ஒரு சிறு துளியாவது கொடுங்கள். ஏனென்றால் கேட்பது பாபாவாக கூட இருக்கலாம். இன்று இந்த தத்துவத்தை தான் நமக்கு உணர வைத்தார் பாபா. இது போன்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் SHIRIDI SAI TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடன் எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.